அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்களே, மகர ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல 10வது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான் தான். இந்த ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு இருக்கு, 3ல வந்து சனி பகவான் வக்ரமா இருக்காரு. உங்களுக்கு 5வது வீட்டுல இருக்கிற சுக்கிரன் இந்த மாசம் ஆடி மாசம் 10ஆம் தேதி அன்னைக்கு 6வது வீட்டுக்கு போறாரு. 6வது வீட்டுல ஆல்ரெடி வந்து உங்களுக்கு குரு பகவான் இருக்கார். உங்களுக்கு வந்து 7வது வீட்டுல சூரியனும் புதனும் இருக்காங்க. புதன் வந்து வக்ரமா இருக்கார். கிட்டத்தட்ட இந்த மாசம் ஃபுல்லா ஆடி 2ல ஆரம்பிச்சு ஆடி 26 வரைக்கும் புதன் வக்ரமா இருக்கு. உங்களுக்கு 8வது வீட்டுல செவ்வாயும் கேதுவும் இருக்கு. செவ்வாயும் கேதுவும் உங்களுக்கு 8வது வீட்டுல இருக்கு. அதுல வந்து செவ்வாய் வந்து இந்த ஆடி மாசம் 12ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு 9வது வீட்டுக்கு செவ்வாய் போறார். ஸோ இதான் வந்து இந்த மாசம் இருக்கக்கூடிய கிரக சுச்சுவேஷன். இது வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கொடுக்கறது அப்படின்னு பார்க்க போறோம். உங்களுக்கு பொதுவாக வேலையில ப்ரெஷர் இருக்கும், ஒர்க்ல வந்து ப்ரெஷர் இருக்கும். அது மாதிரி போட்டி பொறாமைகள் வந்து வேலை பார்க்குற இடங்கள்ல இருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு. ஆனா வந்து 3ல சனி இருக்கிறதுனால உங்களோட முயற்சி, உழைப்பு இதனால வந்து நீங்க அது எல்லாத்துல இருந்தும் வெளியில வந்துருவீங்க. அது மாதிரி வந்து எதிர்பாராத வகையில உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. நீங்க இடமாற்றமோ இல்லை உத்தியோகத்துல சின்ன சின்ன சேஞ்சோ இல்லை தற்காலிகமா நீங்க மாறுறதுக்கோ வந்து வாய்ப்புகள் நிறையா இருக்கு. நீங்க அதனால வந்து பெரிய அதிகாரிகள்ல வந்து நீங்க போய் பார்க்க வேண்டி வரலாம். இதெல்லாம் வந்து தொழில் ரீதியா நீங்க வந்து இந்த மாசம் வரக்கூடிய ஒரு சில மாற்றங்களா இருக்கு. நீங்க வந்து பிஸ்னஸ் பண்றீங்கன்னா புதிய உங்களுக்கு வந்து புதிய கஸ்டமரை நீங்க போய் சந்திக்க வேண்டி வரலாம். உங்களோட கிளைண்ட்ஸ் மீட்டிங்ஸ் நிறைய நடக்கலாம். புது ஆர்டர்ஸ் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அது உங்களுடைய முயற்சி, உழைப்பை பொறுத்து தான் இதெல்லாம் வரப்போறது. இதுக்கு அது மாதிரி பணத்தை பொறுத்தளவுல பொதுவாக வந்து சொத்து சம்பந்தமான வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அது மாதிரி வந்து கடன் வந்து நீங்க எங்கேயானு வாங்குறதுக்கு இல்லை கடன் சம்பந்தமான முயற்சிகள் இதெல்லாம் வந்து கடன் சம்பந்தமா உங்களுக்கு சக்சஸ் ஆகிறதுக்கு நீங்க முயற்சி பண்ண வேண்டியதா இருக்கும். கொஞ்சம் உங்களுடைய முயற்சி இருந்தாதான் கடன்ல வந்து உங்களுக்கு சக்சஸ் ஆகும். உங்களுக்கு அதே நேரத்துல வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியான செலவுகள், நீங்க எல்லாரோடையும் எங்கேயானும் வெளில போறதுக்கோ இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கோ இல்லை ஃபேமிலியோட வெளியில போய் மகிழ்வான தருணங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள், அது மூலமா செலவினங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அப்புறம் குடும்பத்தை பொறுத்தளவுல கணவன் மனைவிக்குள்ள வந்து நல்ல உறவு தான் இருக்கும். ஆனாலும் வந்து ராகு கேது இருக்கிறதுனால கொஞ்சம் வெளிப்படையா நீங்க பேசிக்கிட்டீங்கனாலே பிரச்சனைகளை நீங்க தவிர்த்திடலாம். அதே மாதிரி வந்து பேச்சுவார்த்தையில வந்து வாக்குஸ்தானம் உங்களுக்கு வந்து 2ஆம் இடத்துல ராகு கேது இருக்கு இல்லையா, ராகு இருக்கு, 8ல வந்து கேது இருக்கு. ஸோ ராகு கேது இருக்கிறதுனால நீங்க பேசும்போது ஜாக்கிரதையா பேசணும். இல்லாட்டினா பேச்சுனால பிரச்சனைகள் சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அது மாதிரி பக்கத்து வீடு இது மாதிரி அவங்களோடலாம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கு, பக்கத்து வீட்டுல சண்டை வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஆனா குடும்பத்தை பொறுத்தவரை தன்னம்பிக்கை வந்து நல்லா அதிகமா இருக்கும்.
படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து அவங்களுடைய திறமைகள் இந்த மாசம் வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. ஆனா தேர்வு அப்படின்னு வந்து அவர் சின்ன சின்ன தடைகள் வரலாம். தேர்வு நேரத்துல உடம்பு சரியில்லாம வந்துடலாம், இல்ல தேர்வு நேரத்துல வீட்டுல ஆச்சும் வேலை வந்துடலாம். இது மாதிரி வந்து தேர்வு நேரத்துல சின்ன சின்ன தடைகள் இருக்கும். ஆனாலும் உங்களுடைய முயற்சிக்கு நிச்சயமா வந்து வெற்றி கிடைக்கும். ஏன்னா மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறனால உங்க முயற்சிக்கு நிச்சயமா வெற்றி கிடைக்கும். உடல்நிலையை பொறுத்தளவுல வந்து ஏதானும் அலர்ஜி ஏதாச்சும் வரலாம். அது மாதிரி வந்து கை காலில் காயங்கள் ஏதானும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. அது மாதிரி சாப்பிடுற குடல் பிரச்சனை, வயிறு வந்து உப்புசமா இருக்கு, வயிறு எரியுது, இல்லாட்டினா வயிற்று வலி, இல்லாட்டினா ஜெரிமான கோளாறு, இது மாதிரி குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாச்சும் வரலாம். அது மாதிரி வந்து டயர்ட்னஸ், நீங்க வேலை பார்க்கறதுனால வரக்கூடிய டயர்ட்னஸ் அதெல்லாம் வரலாம். இதெல்லாம் வந்து இந்த மாதம் வரதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. பொதுவா இந்த மாசத்துல வந்து நீங்க ஆடி மாசம் இல்லையா, அம்மனை வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்க ராசி வந்து பூமி ராசி, அதனால வந்து பொதுவா வந்து நீங்க மாரியம்மன், காளியம்மன், இல்லாட்டினா கிராம தேவதைகள், இதுல வந்து இந்த ஆடி மாசத்துல நிறைய இடங்கள்ல விசேஷங்கள் நடக்கும். அதுல வந்து உங்களால பால் வாங்கி கொடுத்து இந்த ஆடி வெள்ளி ஒவ்வொரு வெள்ளியும் தவறாம போய் நீங்க வணங்குனீங்கனாலே பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா 5ல இருக்கக்கூடிய சுக்கிரன் வேற 6க்கு போறார், 6ஆம் இடத்துக்கு போறாரு. இந்த 6ஆம் இடத்துல சுக்கிரனும் குருவும் சேரும்போது உங்களுக்கு நீங்க கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும். உங்களுடைய முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கும். கூட வேலை பார்க்குறவங்களுடைய ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து நீங்க இறைவனுடைய துணையும் நீங்க அழைச்சிக்கிறது நல்லது. அதனால வந்து இந்த மாசத்தை பொறுத்தவரை ஆடி மாசத்துல ஆடி வெள்ளி அன்னைக்கு நீங்க வந்து அம்மன் கோயிலுக்கு போய், இல்ல கிராம தேவதைகள் இருந்ததுன்னா அந்த கோயிலுக்கு போய் நீங்க வந்து வணங்குறது உங்களுக்கு மிக நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். ஆடி வெள்ளி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபடுங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு, ஏன்னா மூணாம் முயற்சி ஸ்தானத்துல இருக்கிற மட்டும் இல்லை, திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. அதனால ஆடி மாசம் அன்னைக்கு, ஆடி அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம், திதி கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாம் வந்து விட்டு போனா அது மாதிரி வந்து நம்ம செஞ்சாலே அந்த விடுபட்டதோடைய இது வந்து நீங்கும். அதனால அதெல்லாம் வந்து பண்ணிக்கிறதும் ரொம்ப நல்லது. பொதுவாக மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்துல சுப நாட்கள், நல்ல நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை மாசம் 17, 25, ஆகஸ்ட் மாசம் 1ஆம் தேதி, 8ஆம் தேதி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சுபமான நாட்களா இருக்கு. உங்களுக்கு வந்து கொஞ்சம் கவனிக்க வேண்டிய சிக்கக்கூடியது ஜூலை மாசம் 22, 27, ஆகஸ்ட் 5, இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சிக்கலான நாட்களா இருக்கு. பொதுவாக வந்து மகராசி அன்பர்களுக்கு இந்த மாசம் எல்லா வகையிலையும் நன்மையும் நடக்கணும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.